Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் டூ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்குது. பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூவில் உள்ள ஃபோர்த்து கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு is equal to ரெண்டின் பவர் ஏ இன்டு மூணின் பவர் பி எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பு காண்க. இது ஒரு சமன்பாடு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏ பியோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இதை வந்து பகா காரணிப்படுத்த போகிறோம். பகா காரணிப்படுத்தி ரெண்டின் அடுக்காவும் மூணின் அடுக்காவும் நம்ம வந்து பிரித்து எழுத போகிறோம் இதை வந்து. சரியா? பகா காரணிப்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாவது வாய்ப்பாடு போடணும். சரியா? ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டு இதே மாதிரி கண்டுபிடிக்கணும். ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, மிச்சம் ஒன்று போச்சுன்னா ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு, பதினெட்டாக இருக்கும். அங்கே ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, இரு ரெண்டு நாலு. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா மூவி ரெண்டு ஆறு, மூவி ரெண்டு ஆறு, நவி ரெண்டு எட்டு, மிச்சம் வந்து ஒன்று போச்சுன்னா அங்கே பதினொன்றுன்னு இருக்கும். அப்போ ஐ ரெண்டு பத்து, அதுலேயும் மீதி வருது பதினொன்றுல, அதுலேயும் மீதி ஒன்று வருது. அப்போ பன்னிரெண்டு, அரி ரெண்டு பன்னிரெண்டு. சரியா? ஸோ அதுக்கப்புறமும் நம்ம ரெண்டாவது வாய்ப்பாடு போடுறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, மிச்சம் ஒன்று இங்கே இருக்குது. அப்போ பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு. இங்கே வந்து ஐந்து இருக்குல்ல, இரு ரெண்டு நாலு, மிச்சம் ஒன்று இருந்துச்சுன்னா பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா எட்டு ரெண்டு பதினாறு, மிச்சம் ஒன்றுங்கன்னா பன்னிரெண்டு, அரி ரெண்டு பன்னிரெண்டு, நவி ரெண்டு எட்டு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பாடு தான் போடுறோம். நவி ரெண்டு எட்டு, மூவி ரெண்டு ஆறு, இரு ரெண்டு நாலு. இப்படி வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து ரெண்டாவது வாய்ப்பாடு போடணும். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து இருபத்தி ஏழுன்னு முடிகிறதுனால நம்ம மூணாவது வாய்ப்பாடு போகிறோம். சரியா? ஒம்பத்தி மூணு இருபத்தேழு. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன்று வரைக்கும் வந்து நம்ம கா பகா காரணி படுத்தணும். சரியா? மூணு மூணு ஒம்பது. இப்போ அதுக்கப்புறம் போய் மூணு போட்டிங்கன்னா ஒன்று வரும். இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கிடுமா? பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலை வந்து பகா காரணி படுத்தினீங்கன்னா ரெண்டு நடுக்கு எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ரெண்டின் பவர் ஒன்பது. சரியா? ரெண்டின் பவர் ஒன்பது என்று மூணு வந்து ஒன்று ரெண்டு மூணு, மூணின் பவர் மூன்று. அப்போ இது பகா காரணி படுத்தி படுத்தியாச்சு. அப்போ நமக்கு இப்படி கிடச்சிருக்கு, ரெண்டின் பவர் ஒன்பது இன்று மூணின் பவர் மூணுன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ இந்த சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இது இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பகா காரணி படுத்திருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ரெண்டின் பவர் ஒன்பது இன்று மூணின் பவர் மூணு ஈக்குவல் டு இதை அப்படியே எடுத்து எழுதிட்டிங்கன்னா, இப்போ இங்கே வந்து பேஸ் வந்து ரெண்டு, இங்கேயும் பேஸ் ரெண்டு இருக்கலாம். சப்போ அதனோட அடுக்குகள் வந்து சமம். பேஸ் வந்து சமமாக இருக்கிறதுனால அதனோட அடுக்குகள் சமம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? சப்போ ஏ ஈக்குவல் டு என்ன எழுதலாம்? ஒன்பதுன்னு எழுதலாமா? இங்கே ரெண்டின் பவர் ஒன்பது, இங்கே ரெண்டின் பவர் ஏ. சப்போ கீழே உள்ளது சமமாக இருக்கிறதுனால மேலே உள்ள அடுக்குகள் சமம். அப்போ ஏ ஈக்குவல் டு ஒன்பது. அதே மாதிரி இங்கே கீழே உள்ள பேஸ் மூணு மூணு சமமாக இருக்குது. சப்போ இந்த அடுக்குகளை சமப்படுத்தலாம். அப்போ பி ஈக்குவல் டு மூன்று. சரியா? சப்போ ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? ஏ ஈக்குவல் டு ஒன்பது, பி ஈக்குவல் டு மூணு. இதான் வந்து ஆன்சர். இப்படி ஃபைனலாக ஆன்சர் எழுதி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூவில் உள்ள ஃபோர்த்து கணக்கு வந்து முடியுது. Thank you.